புதுசா கல்யாணமான தம்பதிக்கு பொண்ணோட அம்மா ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஒரு ஜாயிண்ட் பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்க. ஒருத்தர் நல்ல விஷயம் செஞ்சா இன்னொருத்தர் அவங்களுக்கு ஆயிரம் ரூபா போடணும். அவங்களும் அப்படியே செஞ்சாங்க. அவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சா மனைவி ஆயிரம் ரூபா போட்டாங்க. அவங்க சூப்பரா சமைச்சா கணவர் பாராட்டிட்டு ஆயிரம் ரூபா அக்கவுண்ட்ல போட்டாரு. இப்படி சின்ன சின்ன சந்தோஷத்துக்கும் மாறி மாறி ஆயிரம் ரூபா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. மூணு வருஷமாச்சு. கொஞ்சம் சண்டைகள் வந்துச்சு. ஒரு நாள் கணவர், "போதும், என்னால இதுக்கு மேல உன் கூட வாழ முடியாது" என்று சொல்ல மனசு நொந்து போன மனைவி அம்மாவிடம் விஷயத்தை சொன்னாள். அதற்கு அம்மா, "சரி, நீங்க ரெண்டு பேரும் போட்ட பணத்துல உன் பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பி வா" என்று கூற, அவளும் அவன் கணவனிடம் பணத்தை எடுத்து தருமாறு கூறினாள். கணவன் பேங்குக்கு சென்று பார்த்தான். மூன்று வருடத்தில் பல சந்தோஷங்கள், பல ஆயிரங்கள் டெபாசிட் செய்யப்பட்டிருந்தது. அவர் அவர் செய்த நல்ல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. சின்ன சண்டைக்காக வாழ்க்கையே வேணாம்னு சொல்லிட்டேன்னு வருத்தப்பட்டார்.